இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
தனது வீட்டு கழிவறையை சுத்தம் செய்ய யோசிக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் கோவையை சேர்ந்த லோகநாதன் என்பவர் ஆயிரத்தி இருநூறு குழந்தைகளின் கல்வி செலவுக்காக கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக கழிவறையை சுத்தம் செய்து இதுவரை சுமார் பத்து லட்சம் ரூபாயை உதவியா கொடுத்திருக்காரு. அதே சமயம் கழிவறையை சுத்தம் செய்யும் பணியை மன நிறைவோடு செய்துட்டு இருக்காரு. நான் கோவை அப்பநாயக்கன் பட்டியை சேர்ந்தவன். எனக்கு படிப்புனா ரொம்பவே இஷ்டம். எல்லாத்துலயும் முதல் ஆளா வரணும்னு ஆசைப்பட்டேன். என்னுடைய விருப்பத்தை போலதான் என் அப்பாவும் நான் கேட்டதை வாங்கி தந்தாங்க. ஆனா என்னோட இந்த ஆசையெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்கல. எனக்கு பத்து வயசு இருக்கும்போது உடம்பு சரியில்லாம என்னோட அப்பா இறந்துட்டாரு. என் கூட பிறந்தவங்க ரெண்டு பேரு. இளநீர் வியாபாரம் செஞ்சு எங்க அம்மா எங்களை காப்பாத்தினாங்க. மூணு பேரும் பள்ளிக்கு போனதுனால அம்மாவால சமாளிக்கவே முடியல. பொருளாதார தேவைகளை சந்திக்க கஷ்டப்பட்டாங்க. அதனால தம்பிங்க படிக்கட்டும்னு சொல்லி நான் ஆறாம் வகுப்போட படிப்புக்கு முழுக்கு போட்டு அம்மாவுக்கு உதவ ஆரம்பிச்சேன். கிடைச்ச வேலையெல்லாம் பார்த்து கடைசியா வெல்டிங் வேலையை பார்த்தேன். அப்போ தொழில் நிமித்தமா வட மாநிலங்களுக்கு அடிக்கடி போவேன். அப்பெல்லாம் வடநாட்டு ஜனங்க சப்பாத்திக்கும் ரொட்டி துண்டுக்கும் படுற கஷ்டத்தை கண்ணால பார்த்திருக்கேன். அவங்கள ஒப்பிடும்போது நாம எவ்வளவோ தேவலான்னு நினைச்சுக்குவேன். அதே சமயம் இந்த மாதிரியான மக்களுக்கு நாமளும் ஏதாச்சும் உதவணும்னு அப்பவே நினைப்பேன். அதுதான் இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கேன். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சைக்கிள் மிதிச்சு வீடு வீடா போய் உபயோகப்படுத்தாத துணிமணிகளை சேகரிப்பேன். பிறகு அதை அனாதை இல்லங்களுக்கு கொடுப்பேன். அப்போ நான் வேலை பார்த்துட்டு இருந்த ஒர்க் ஷாப்போட முதலாளி என்னோட இந்த சேவையை பார்த்து நெகிழ்ந்து போயிட்டாரு. அந்த ஒர்க் ஷாப் கழிவறைய சுத்தம் செய்ய தினமும் ஒரு ஆள் வருவாரு. ஒரு நாள் இந்த வேலையை நான் செய்யற முதலாளி, நீங்க அவருக்கு கொடுக்கிற சம்பளத்தை எனக்கு கொடுங்க, அதை வச்சு ஏழை குழந்தைகளுக்கு உதவுவேன்னு சொன்னேன். இதை கேட்டு முதலாளி ரொம்பவே பதறி போயிட்டாரு. சீனியர் வெல்டரா இருந்துகிட்டு நீ போய் இந்த வேலையை செய்யறதான்னு கேட்டாரு. ஒரு வழியா அவரை சமாதானப்படுத்தினேன். சரி உன் இஷ்டம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னையில இருந்து தினமும் என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சதும் ஒர்க் ஷாப் கழிவறைய கழுவிட்டு தான் வீட்டுக்கே கிளம்புவேன். அதுக்காக மாதா மாதம் முதலாளி கொடுத்த நானூறு ரூபாய வங்கியில ஒரு கணக்கு தொடங்கி பணம் போட ஆரம்பிச்சேன். அப்படியே அக்கம் பக்கத்து கடை கழிப்பறைகளையும் சுத்தம் செய்து அந்த வருமானத்தையும் வங்கியில போட ஆரம்பிச்சேன். மூவாயிரத்துக்கு மேல வங்கியில இருப்பு சேர்ந்துட்டா அதை எடுத்து ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு கொடுத்துடுவேன். இதே போல படிக்கிறதுக்கு வசதி இல்லாம சிரமப்படுற மாணவர்களுக்கு உதவி செய்வேன். பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். ஒரு சமயம் கோவை காந்தி மாநகரில் அரசு ஆதரவற்றோர் இல்ல கட்டிடம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த இல்லத்துக்கு உதவி செய்யறதுக்காக மூவாயிரம் ரூபாய் செக்கை எடுத்துட்டு போய் கலெக்டர் கிட்ட கொடுத்தேன். அப்போ கலெக்டரா இருந்த முருகானந்தம் சார் என்ன பாராட்டுனதோட இல்லாம இதை பத்திரிகைகளுக்கும் சொல்லிட்டாரு. அது வரைக்கும் வெளியில தெரியாம இருந்த என்னோட இந்த வேலை அப்பதான் ஊர் முழுக்க தெரிஞ்சுது. இப்படி கக்கூஸ் கழுவிதான் சேவை செய்யணுமா, நம்மளை பத்தி சொந்தக்காரங்க என்னெல்லாம் நினைப்பாங்கன்னு என்னோட மனைவி சசிகலா கேட்டா. சேவைன்னு வந்துட்டா இதெல்லாம் பார்க்க கூடாது, கஷ்டப்படுறவங்களுக்கு நாம செய்யற உதவி போய் சேரணுமே தவிர இதை பத்தி எல்லாம் யோசிக்காதேன்னு சொல்லிட்டேன்.
உதவி செய்யறதுக்கு இதுதான் முதலீடு இல்லாத தொழில்னு சொல்லி அவளை ஒரு வழியா சமாதானப்படுத்தினேன். அதுல இருந்து அவளும் என்னோட சேவைக்கு ஒத்துழைக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உதவித்தொகைக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற பணத்தை ஒருபோதும் அவர் தொட்டதே கிடையாதுன்னு லோகநாதனின் மனைவி சசிகலா தேவி சொல்லியிருக்காங்க. கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக இந்த சேவையை தொடரும் லோகநாதன் தனது உழைப்பில் மகனை எம்பிஏ வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. தற்போது அவர் தனியார் அலுவலகத்தில் உயர்ந்த பதவியில இருக்காரு. லோகநாதனின் மருமகள் கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க. மகள் சிபிஎஸ்இ பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க. உடன் பிறந்தவர்களும் நல்ல நிலையில தான் இருக்காங்க. இருப்பினும் எதற்காக கழிவறையை சுத்தம் செய்கிறேன் என்பதை குடும்பத்தினர் புரிந்து கொண்டு அவர்களும் லோகநாதனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க. சொந்தமா வெல்டிங் பட்டறை வச்சதுல கொஞ்சம் சிரமம்தான். இருந்தாலும் ஆடு மாடுகள் இருக்கதால ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது. தற்போது அருகிலுள்ள மருத்துவமனை கடைகளின் கழிவறைகளை சுத்தம் செய்து அதில் வரும் வருமானத்தையும் பள்ளி மாணவர்களின் கல்விக்காக செலவு பண்றேன். இன்னைக்கும் நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது நான் உதவிய சில மாணவர்கள் நல்ல வேலையில இருக்கிறத பார்த்ததும் என்னோட கஷ்டங்கள் எல்லாமே மறந்து போயிடும். இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதை வச்சு இன்னும் நிறைய பேருக்கு உதவணும்னு லோகநாதன் சொல்லியிருக்காரு.